Hi everyone, welcome to Suvai Samayal. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டை ஒரு ஸ்வீட்டோடு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நான் பருப்பு பாயாசம் செய்ய போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 லிட்டர் அளவு நல்லா திக்கான பாலாக காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பால் நல்லா பொங்கிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வாணலில் கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு லைட்டாக நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே காஞ்ச திராட்சை இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கிரேப்ஸ் நல்லா பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி, நல்லா குட்டி குட்டியாக இருக்கும், அந்த ஜவ்வரிசியை சேர்த்து இதோட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வரணும், நல்லா பொன்னிறமாக. இப்போது இதை ஒரு சின்ன குக்கரில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நான் இந்த டம்ளரில் அளந்து ஊற்றிருக்கேன் தண்ணி. இப்போது இது மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 250 கிராம் அளவுக்கு வெல்லம், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து பாகுலாம் காய்ச்ச தேவையில்லை. வெல்லத்தில் நிறையா அழுக்கெல்லாம் இருக்கும், அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வச்ச பாசி பருப்பும் நல்லா ஸ்டீம் இறங்கிடுச்சு. பாருங்கள் பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம காய்ச்சி வச்ச வெல்லம், அது கூடவே 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரை தான் இனிப்பை கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும், அதனால வெல்லத்தோட நான் சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் வந்தால் போதும். நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, திராட்சை இதோட ஆட் பண்ணிடலாம்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காயை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஒரு 2 கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சி எடுத்து வச்ச பாலை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். பாலோடு சேர்த்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த புத்தாண்டை உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.